அனைவருக்கும் வணக்கம். சிங்கள பாடத்துல இப்ப நாம படிக்கிறது ஏழாவது பாடம். ஏற்கனவே 6 பாடம் உங்களுக்கு படிப்பிச்சிருக்கிறேன். இந்த ஏழாவது பாடத்துல புழுவாங் பே அப்படின்ற விஷயத்தை படிப்பிப்பேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். எனவே ஒரு விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னால், ஒரு வினைச்சொல் இருக்கு தானே, சிங்களத்தில் இருக்கக்கூடிய வினைச்சொல், அந்த வினைச்சொல்லுடைய இறந்த காலம் எப்படி வரும் அப்படின்ற ஒரு டெக்னிக் இதுவரைக்கும் யாருமே எங்கேயுமே சொல்லிக் கொடுக்கல. அந்த விஷயத்தை இன்றைக்கு உங்களுக்கு விளங்கப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த வீடியோ நான் கொண்டு வந்திருக்கிறேன். எனவே இந்த புழுவங் பேன்ற விஷயத்தை உங்களுக்கு எதிர்காலத்தில் நான் படிப்பிப்பேன். இன்றைக்கு நாங்க வினை சொற்கள் படிக்க போறோம். இதுல நீங்க பாத்தீங்களா இருந்தா சிங்களத்துல நல்லா விளங்கிக் கொள்ளணும். எந்த இடத்துலையுமே இந்த ந வா ந வா ந வா அண்டு எல்லா வினை சொல்லுக்கும் வந்தே ஆகும். விளையாட்டா? அந்த நவான்னு சொல்ற சொல் ஒருத்தர் செய்யற செயலை குறிக்கிறதுக்காக வேண்டி நவான்றது வரும். இதுல இந்த இருக்கிற வா என்னத்தை குறிக்குது, இந்த ந என்னத்தை குறிக்குது அப்படின்றத ஏற்கனவே நான் படிப்பிச்சிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் அந்த வீடியோ கொடுக்குறேன், ஒன்றுல இருந்து பார்த்துட்டு வாங்க. அப்பதான் இந்த படம் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். எனவே சிங்களத்துல நீங்க இந்த நவா இருக்கு தானே, இந்த ந வா இருக்கு தானே, இந்த நவாவுக்கு முன்னுக்கு ஒத்த எழுத்துக்கள், அதாவது ஒத்த எழுத்துக்கள்னு சொன்னா ஒத்த சவுண்ட் விளையாட்டு தானே, ஒத்த சவுண்ட்ல கா, இது நான் எடுத்துக்கொண்டா, இப்ப தமிழ்ல நாங்க எடுத்துக்கொண்டோம்னா நாவண்ணா தானே வருது. அப்ப இது ஒரு எழுத்து தான், விளங்கிட்டா? ரெண்டு எழுத்து இல்லை, இது ஒரு எழுத்து தான். இந்த மாதிரி எங்கெங்க எல்லாம் ஒரு எழுத்தோட அதுவும் ஏன்ற சவுண்ட் வரணும் எல்லா இடத்தையும், விளங்கிட்டா? மத்த சவுண்ட் கிடையாது, ஏன்ற சவுண்ட் மட்டும், ஏ சவுண்ட் மட்டும் வரணும். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, ஏ சவுண்ட் மட்டும் வரணும். அது க வாக இருக்கலாம் அல்லது காவாக இருக்கலாம், விளங்கிட்டா? அல்லது நாவாக இருக்கலாம், ஹாவாக இருக்கலாம், பாவாக இருக்கலாம், காவாக இருக்கலாம், யாவாக இருக்கலாம். யா, இது ஒரு ஏ வந்திருக்கு, இந்த இடத்துல எல்லாம் ரெண்டு ரெண்டு ஏ வந்திருக்கு. இதெல்லாம் ஆ அண்டு இழுக்கிறதுக்காக வச்சிருக்குது, சரியா? இப்ப நீங்க பாத்தீங்களா இருந்தா க ந வான்னு இருக்குது. கனவா, இங்க பாருங்க, க முதலாவது கனவா. கனவாண்டா என்ன? சாப்பிடுறதுக்கு நாங்க சொல்றது கனவா. மம கனவா, நான் சாப்பிடுகிறேன். ஒயா கனவா, நீங்க சாப்பிடுறீங்க. மல்லி கனவா, தம்பி சாப்பிடுகிறான். விளங்கிட்டா? கனவா. அடுத்தது நானவா. நானவான்னு சொன்னா குளிக்கிறது. மம நானவா, நான் குளிக்கிறேன். நா ந வா, நானவா குளிக்கிறேன், நான் குளிக்கிறேன். மம நானவா. ஒயா நானவா, நீங்க குளிக்கிறீங்க. எயா நானவா, அவர் குளிக்கிறார். அம்மா நானவா, அம்மா குளிக்கிறாங்க. அப்ப யாரோ ஒருத்தர் குளிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த இது தருது. குளிக்கிறாங்க, குளிக்கிறான், குளிக்கிறாள். ஏற்கனவே நான் படிப்பிச்சிருக்கிறேன், இது மறுபடியும் படிப்பிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. எனவே நானவாண்டா குளிக்கிறதுக்கு. அடுத்தது ஹானவா. ஹானவாண்டா உழவுறது இருக்கு தானே, வயலுக்குள்ள போயிட்டு உழவடிக்கிறது இருக்குது, அந்த உழவுறதுக்கு தான் ஹானவா. கொவியா கும்புர ஹானவா. கொவியா விவசாயி, கொவியா விவசாயி, கொவியா விவசாயி. கும்புர வயல, கும்புர வயல ஹானவா உழவுகிறான்.
கொவியா கும்புர ஹானவா விவசாயி வயலை உழவுகிறான். அந்த உழவடிக்கிறதுக்கு நாங்க உழவுறதுக்கு நாங்க வந்துட்டு ஹானவான்னு சொல்றது. அடுத்தது பானவா. பானவா பானவான்னு சொன்னா இறக்குறத சொல்றது. இறக்குறதுண்டா இந்த தலையில இருந்து மயிரை இறக்குறது இருக்கு தானே, இப்ப முடிய இறக்குறது தானே, இந்த மாதிரி ஒன்றுல இருந்து ஒன்றை இறக்குறதுக்கு என்ன சொல்றது? கொண்ட பானவா என்று சொன்னா இது முடிய வலிக்கிறதுண்டு இதுல அர்த்தம் தரும். முடிய இறக்குறதுன்னு சொல்லும் சில சந்தர்ப்பங்கள்ல தமிழ்ல எல்லா இடங்கள்லையும் இல்லை, ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு மாதிரி தமிழ் பேசுவாங்க. எனவே இந்த முடிய இறக்குற, முடிய வலிக்கிறதுக்கு முடிய இறக்குறன்னு பயன்படுத்துவாங்க. இந்த இறக்குறது இல்லை, விளங்கிட்டா? இதுக்கு நாங்க சிங்கள தமிழ்ல சொல்றது முடிய வலிக்கிறது, வலிச்செடுக்கிறது இருக்கு தானே, மலித்தெடுத்தல். இதுக்கு தான் இந்த என்னது நாங்க தமிழ்ல சொல்றது இறக்குறதுன்னு சில இடங்கள்ல பயன்படுத்துவாங்க. அந்த இறக்குறதுல பயன்படுத்தக்கூடாது. அப்ப கொண்ட பானவான்னு சொல்லக்கூடாது, கொண்ட கானவான்னு சொல்லணும். கானவாண்டா வலிக்கிறது, மலித்தலுக்கு கானவான்னு சொல்றது. சரிதானே? இந்த கானவா அதுக்குள்ள வரும். கானவா அது வலிக்கிறத குறிக்கும். சரியா? இந்த கானவாவுக்கு இன்னும் பல அர்த்தங்கள் இருக்குது. அதுக்கு முன்னால பானவா பார்த்துக்கும். பானவா என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு லொரி ஒன்று இருக்குது, அந்த லொரியில இருந்து பொருட்களை இறக்குறதுக்கு இறக்குறாங்கன்னு சொல்றோம், அதுக்கு பானவா. படுட்டிக்க பானவா, படுட்டிக்க பொருட்களை நாங்க படிச்சிருக்கிறோம், டிக்கா படிச்சிருக்கிறோம், கிளைன்னு வரும். படுண்டா பொருட்கள், படுட்டிக்க பொருட்களை பானவா இறக்குறாங்க. படுட்டிக்க பானவா பொருட்களை இறக்குறாங்க. ஏட்டிக்க பானவா அவைகளை இறக்குறாங்க. வி பானவா, வி என்றா நெல், வி பானவா நெல் இறக்குறாங்க. ஹால் பானவா, ஹால் என்று சொன்னால் அரிசி, ஹால் பானவா அரிசி இறக்குறாங்க. அப்ப பானவான்னு சொன்னா இறக்கப்படுகிறது, ஏதோ ஒன்றுல இருந்து அன்லோட் பண்றது, இறக்குறது இருக்கு தானே, அதுக்கு நாங்க பானவான்னு பயன்படுத்துவோம். அடுத்தது கானவா. கானவா வந்து பொதுவாக பூசுறது இருக்கு தானே, பூசுதல். இப்ப மை பூசுறதுக்கு தீந்த கானவா, மை பூசுறது தீந்த கானவா, பெயின் கானவா, பெயின் இருக்கு தானே, பெயின் கானவா. கானவாண்டா பூசுதலை குறிக்கும். இது திருவலையில தேங்காய் திருவுறதுக்கும் பொல் கானவான்னு பயன்படுத்துவாங்க, அதுக்கும் பயன்படுத்துறது. அத்த கானவா, அத்தண்டா கை, கானவா பூசுறது. அப்ப அத்த கானவாண்டா கை பூசுறது கிடையாது, தடவுறது. அப்ப கையால பூசப்படுறதுக்கு நாங்க தடவுறதுன்னு தமிழ்ல பயன்படுத்துவோம். அப்ப தடவுகிறார்ன்ற சந்தர்ப்பத்துல எல்லா சந்தர்ப்பத்திலையும் கானவா கானவான்னு நாங்க என்ன செஞ்சுக்கொள்ளலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்ப கானவான்னு சொன்னா தடவுதல், விளங்கிட்டா? தடவுதல், பூசுதல், இதெல்லாம் கானவாண்டு வரும். விளங்கிட்டு தானே? பூசுதல், தடவுதல், இதுக்கெல்லாம் கானவாண்டு வரும். இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்தது யனவா, விளங்கிட்டா? யனவா. இந்த இடத்துல இது எல்லாமே நீல கலர்ல கொடுத்துட்டு இதை மட்டும் ஏன் ரோஸ் கலர்ல எழுதி வச்சிருக்கேன்னு தெரியுமா? இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்றது நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னால இந்த வினை சொற்கள் எல்லாம் இறந்த காலமாக மாத்துறது எப்படின்றத இப்ப நீங்க புரிஞ்சு கொள்ளணும். விளங்கிட்டா? எப்படி மாத்துறதுன்னு புரிஞ்சு கொள்ளணும். இந்த மாதிரி ஏ உள்ள சொற்கள் எல்லாம் வந்தால் எல்லாமே ஏயா இருக்கணும், வேற எதுவுமே இருக்கக்கூடாது. ஏயா இருக்கணும். நவாவுக்கு முன்னால ஒத்த சவுண்டா இருக்கணும். க, நா, ஹா, பா, கா இந்த மாதிரி ஒத்த எழுத்தா இருக்கணும். இப்படி எழுத்தாக இருந்தால் இதை மாத்துறது, இறந்த காலத்துல மாத்துறது ரொம்ப சிம்பிள். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஏ உள்ள எழுத்து, இது ஈயாவோ ஐயாவோ யூவாவோ வரக்கூடாது. ஏ உள்ளது மட்டும்தான். விளங்கிட்டா? ஏ உள்ளது மட்டுமாக இருக்கணும். அப்படி வார சந்தர்ப்பங்கள்ல அது ஒத்த சவுண்டா இருக்கணும். அந்த சவுண்டை நாங்க மாத்துறது எப்படி தெரியுமா? இறந்த காலமாக மாத்துறது எப்படின்னு சொன்னால், இந்த நவா இருக்கு தானே, இந்த நவாவுல இருக்கிற நய வெட்டி விடுங்க. இப்ப என்ன இருக்கு? வா மட்டும்தான் மிச்சம் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்களா இருந்தா கவான் இருக்கு, நாவான் இருக்கு, ஹாவான் இருக்கு, பாவான் இருக்கு, காவான் இருக்கு. விளங்கிட்டா? இதெல்லாம் வேற வேற அர்த்தங்கள் தரும். இப்படி வாசிச்சா இது ஒரு இடத்துல நான் வேறையா படிப்பிச்சு தரேன். இந்த ஏய ஆ என்று தானே உச்சரிக்கிறோம். இதை நாங்க ஒரு கோடனை போட்டு அ என்று உச்சரிங்க. அ. அப்ப இது க என்று வந்திருக்கும். விளையாட்டு தானே? க என்று வந்திருக்குது. இப்போ இந்த இடத்துல ரெண்டு ரெண்டு ஏ வந்திருக்கு தானே. இது தனியா ஏ வந்ததுனால இன்னும் கொஞ்சம் இழுத்து என்னன்னு வரணும்? கேன்னு பயன்படுத்தணும். கேவா சாப்பிட்டாச்சு, கனவா சாப்பிடப்படுகிறது, கேவா சாப்பிட்டாச்சு, கேவா சாப்பிட்டாச்சு. இப்ப நாவா இருக்கு தானே, இதுக்கு நாங்க ஒரு கோட்டை போட்டோம்டா இதே மாதிரி தான் இதுவும் நேன்னு வரும். அப்ப நேவா குளிச்சாச்சு, மம நேவா நான் குளித்தேன், நங்கி நேவா தங்கை குளித்தாள், ஓயா நேவா நீங்க குளிச்சீங்க, தோ நேவா நீ குளிச்சாய். சரி, இப்ப இந்த ஹா இருக்கு தானே, அதை நாங்க ஏன்னு மாத்தி விட்டா ஹேன்னு வரும். ஹேவா உளவியாச்சு. கொவியா கும்புர ஹேவா, கொவியா விவசாயி, கும்புர ஹேவா வயலை உழவினான், ஹேவா உழவினான் அர்த்தம் தரும். அடுத்தது பேவான் இருக்குது. பானவா, பானவா இறக்குறது, ஒரு பொருளை ஒரு விடயத்திலிருந்து இறக்குறதுக்கு நாங்க சொல்றது என்னது? பானவான்னு சொல்றது. இப்ப இதை நாங்க இறந்த காலத்துல மாத்தும் போது ந வராது. அப்ப இதை பே என்று மாத்தி விட்டா, ஏ என்று மாத்தி விட்டா பி தானே வந்திருக்கு. பே பேவான்னு சொன்னா இறக்கியாச்சு. படுட்டிக்க பேவா பொருட்களை இறக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம் தரும். அடுத்தது கானவா, கானவாண்டா பூசுதல் தடவுதல்னு சொன்னானே. அப்ப கேவா, கேன்னு இழுத்து விட்டீங்கன்னு சொன்னா கேவான்னு உச்சரிக்கப்படும். கேவான்னு சொன்னா பூசியாச்சு, தடவியாச்சு அப்படின்ற அர்த்தங்களை இது தரும். இப்ப இந்த யனவா இருக்கு தானே, இதுலயும் ஏதான் வந்திருக்குது. அப்ப இந்த யனவாவை ஏன்னு பயன்படுத்தி ஏவான்னு சொல்லலாமான்னு கேட்டா அதுதான் கிடையாது, இது பிழை, இது வராது. அப்ப எப்படி இதை செய்யறது அப்படின்னு தான் கேக்குறீங்க. யனவா எனவான்ற ஒரு விஷயம் இருக்கு, விளங்கிட்டா? இப்ப யனவா, யா ந வா, யனவான்னு ஒன்று இருக்குது. அடுத்தது ஏ ந வா எனவான்னு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல யா இருக்குது, இந்த இடத்துல ஈ இருக்குது. இப்ப இங்கே ஈ ஒன்றும் வரல, இது நான் வேறையா படிப்பேன். இந்த யனவா எனவான்ற சொல் இருக்கு தானே, இது ரெண்டுக்கும் வித்தியாசமான ஒரு இறந்த காலம் வரும். யனவா கியாண்டு வரும், விளங்கிட்டா? யனவா கியாண்டு வரும், எனவா ஆவாண்டு வரும். சரியா? இதை எங்களால ஒருபோதும் ஒரு விஷயமாகவும் மாத்துறது கஷ்டம். அதனால யனவா எனவாவுக்கு கியா ஆவா, யனவா கியா, யனவாவுடைய இறந்த காலம் கியா, எனவாவுடைய இறந்த காலம் ஆவா. இப்போ இதனுடைய இன்னொரு விஷயம் இருக்குது, என்ன தெரியுமா? இப்ப சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சு குளிச்சுட்டு குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு என்று சொல்றோம். சாப்பிட்டீங்க இல்ல, சாப்பிட்டு பாருங்க, ருசியா இருக்கும் இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு பாருங்க, அந்த சாப்பிட்டுன்னு சொல்றோம். அப்ப சாப்பிட்டுட்டு வாங்க, சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டுட்டு வாங்க, குளிச்சிட்டு வாங்க, சாப்பிடுவோம். குளிச்சிட்டுன்னு சொல்றோம், குளிச்சிட்டு. அதே மாதிரி குளிச்சி என்று சொல்றோம், குளித்து குளித்து பாருங்கள், குளிச்சிட்டு வாருங்கள் அப்படி சொல்லுவோம். அடுத்தது ஹா வந்து வந்துட்டு ஹானவான்னு சொன்னா உழவுறது, உளவி உளவிட்டு, உளவி என்ற சொல்லுக்கும் உளவிட்டு என்ற சொல்லுக்கும். அடுத்தது பானவா இறக்குறது, இறக்கி இறக்கிட்டு, இறக்கி தாங்க, இறக்கி தாங்கன்னு சொல்லுவோம். அப்ப இறக்கின்னு வருது, இறக்கிட்டு வாங்கன்னு சொல்றோம். அப்ப இறக்கின்ற சொல்லையும் இறக்கிட்டுன்ற சொல்லையும் தமிழ்ல நாங்க பயன்படுத்துறோம். அடுத்தது காவை எடுத்துக்கொண்டீங்களா இருந்தா இப்ப பூசி பூசிட்டு, பூசி நீவி விடுங்க. ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டு இருந்தா இந்த இடத்துல மருந்தை பூசி நீவி விடுங்கள், மருந்தை பூசி நீவி விடுங்கன்னு சொல்றோம், பூசின்னு சொல்றோம். அப்ப பூசிட்டு அதை மூடி வையுங்கன்னு சொல்றோம், பூசிட்டு மூடி வைங்க. அப்ப பூசி பூசிட்டுன்ற விஷயங்களை நாங்க பயன்படுத்துறோம். தடவி தடவிட்டுன்ற விஷயத்தை நாங்க பயன்படுத்துறோம். தடவி விடுங்க, தடவிட்டு எண்ணெயே வைங்க அப்படின்னு சொல்றோம். தடவின்னு சொல்றோம், தடவிட்டுன்னு சொல்றோம், சாப்பிட்டுன்னு சொல்றோம், சாப்பிட்டுட்டுன்னு சொல்றோம், குளிச்சின்னு சொல்றோம், குளிச்சிட்டுன்னு சொல்றோம், உளவின்னு சொல்றோம், உளவிட்டுன்னு சொல்றோம், இறக்கின்னு சொல்றோம், இறக்கிட்டுன்னு சொல்றோம், பூசி பூசிட்டு, தடவி தடவிட்டு, இந்த மாதிரி சொல்றோம். இதை எப்படி பயன்படுத்துறது தெரியுமா? இந்த சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இந்த வாவுக்கு பதிலா லாவை போடுங்க. அப்போ இந்த கா வந்து இழுத்தே தான் உச்சரிக்கப்படணும். காலா சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு, நாளா குளிச்சு குளிச்சுட்டு, ஹாலா உளவி உளவிட்டு, பாலா இறக்கி இறக்கிட்டு, காலா பூசி பூசிட்டு, தடவி தடவிட்டு, இந்த மாதிரி பலவிதமான அர்த்தங்களை தரும். இந்த மாதிரி இப்ப இறந்த காலத்தையும் படிச்சிட்டீங்க, அதனுடைய வினை முற்றையும் நாங்க படிச்சிட்டீங்க. வினையெச்சம் இருக்கு தானே, சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு, சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு முடிந்தவுடன், சாப்பிட்டு முடிந்தவுடன், சாப்பிட்டு பயன்படுத்துற மந்திரத்துல சாப்பிட்டு எல்லோரும் சாப்பிட்டு பாருங்க, எல்லோரும் சாப்பிட்டு பாருங்க. அப்ப சாப்பிட்டு என்ற பயன்படுத்துறோம், சாப்பிட்டுட்டுன்றதும் பயன்படுத்துறோம். அந்த மாதிரி வினை எச்சத்துக்கெல்லாம் இந்த லாவை போடுவோம். இந்த மாதிரி இழுத்து ஆ என்று இழுத்தே பயன்படுத்துவோம். அப்ப இறந்த காலமாக மாத்துறதா இருந்தா ந வராது, இந்த வாவை போடணும். ஆனா இதெல்லாம் அ என்று மாறணும், அதை இழுத்து சொல்லணும். ஏ கேவா கேவா நேவா ஹேவா பேவா கேவா என்று வரும். யனவா எனவாவுக்கு இறந்த காலம் வேற மாதிரி வரும். இதை நன்றாக புரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த மாதிரி இந்த கனவான்னு சொல்ல போக்குள்ள கா ஒன்று வந்திருக்கு, நவா அப்படியே வந்திருக்கு. இந்த நவாவை ரெண்டு சொல் தான், ரெண்டு எழுத்து தான், ஆனா நவாண்டு வந்திருக்குது. இப்ப இங்க பாத்தீங்களா இருந்தா இது ஒத்தெழுத்து நாங்க பார்த்தோம். இப்ப ரெட்டை எழுத்துக்கள் இருக்குது. என்னது? ஹ ப ந வா இது இருக்குது. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இந்த பாடத்தை நான் 8வது பாடத்துக்குள்ள நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். சரியா? 8வது பாடத்துக்குள்ள நான் கொண்டு வருவேன். இந்த வீடியோவுக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது நம்மட கிளாஸ்ல படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்க தான் நமக்கு இந்த பாடத்தை செய்யறதுக்காக வேண்டி ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி தெளிவான முறையில் பாடம் படிப்பிக்கிறதுக்கு உங்களாலையும் ஸ்பான்சர் பண்ண முடிஞ்சா உங்களோட பேரால ஒரு வீடியோ போட்டிங்களா இருந்தா மற்றவங்களும் அதை என்ன செய்து கொள்வாங்க, படிச்சு கொள்வாங்க. அதனால உங்களுக்கும் நன்மை கிடைக்கும், மற்றவங்களும் படிச்ச மாதிரி போகும். பின்தங்கிய பாடசாலை மாணவர்கள் கிராமப்புறத்துல டியூஷன் போய் சிங்களம் படிச்சுக்கலாதவங்க இருப்பாங்க. அரச ஊழியர்கள், வியாபாரிகள் பலர் இருப்பாங்க. சிங்களத்தை கற்றுக்கொள்கின்ற எதிர்பார்ப்போட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லோருக்கும் படிக்கிறதுக்கு ஒரு இலகுவான வழியாக இது இருக்கும். யாருமே இதுவரைக்கும் சொல்லிக் கொடுக்காத ஒரு பாடத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருந்திருக்கிறேன். எனவே இந்த மாதிரி பாடங்களை நீங்களும் செய்ய விரும்பினா உங்களோட செலவால நீங்க செய்து கொள்ளலாம். அப்படி நீங்க செய்து கொள்ள விரும்பினீங்களாக இருந்தா என்னுடைய நம்பரை தாரன். என்னுடைய நம்பர் 0777 484 456. இந்த இலக்கத்தை வாட்ஸ்அப் ஆட் பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் ஒன்று போடுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். சிஎல் ஐபோவான். இது சோக் சைனிங் ஆஃப்.